வணக்கம் நேயர்களே. இனி அடுத்து சில மாநிலங்களுடைய பொதுத் தேர்தல் வரவிருக்கிறது. அதில் குறிப்பாக பெரிய மாநிலமான மகாராஷ்டிராவும் அதில் ஒன்று. அந்த பொது தேர்தல் பிஜேபிக்கு மிகவும் சவாலான ஒன்றாக இருக்கிறது. இதுவரை இல்லாத ஒரு சவால் என்றே சொல்ல வேண்டும். அதாவது நீங்கள் மகாராஷ்டிராவை பார்த்தீங்கன்னா, ஆரம்ப கட்டத்திலிருந்தே பிஜேபி மிக வலுவான அடித்தளம். காரணம், அந்த மண் இந்து போராளியாக முகலாயர்களுக்கு கடும் எதிர்ப்பையும் வெற்றியையும் ஏற்படுத்திய சிவாஜி, மாவீரன் சிவாஜி பிறந்த மண் என்பதால் எப்பொழுதுமே அங்கே இந்த பிஜேபி இந்துத்துவா சித்தாந்தத்திற்கான ஆதரவு அதிகமாக இருக்கும். அதுவே மகாராஷ்டிராவை பொறுத்தளவில் பிஜேபியின் வளர்ச்சியும் வெற்றியும் வெகுவாக உயர்ந்து நின்றன. ஆனால் இன்று அதில் பல்வேறு நிலைகள், மாற்றங்கள் ஏற்பட்டுவிட்டன. என்ன குறிப்பாகன்னா, இப்போ இந்த தடவை, இப்போ எப்பயும் போன தடவை அவ்வளவு இக்கட்டுலையும் நல்ல வெற்றியை பெற்ற மகாராஷ்டிராவில் இந்த முறை பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனில் குறைவான வெற்றியைத்தான் பெற்றுருக்கிறது. அவங்க அந்த கூட்டணி யார்? காங்கிரஸ், உத்தவ் தாக்கரே சிவசேனா, சரத்பவார் அந்த அணி வந்து 30 சீட்டுகளை பெற்றுவிட்டது. இவர்கள் பாஜக, ஷிண்டே உடைய சிவசேனா, அதே மாதிரி சரத்பவார்கிட்டருந்து வெளியே வந்த அஜித் பவார், இவங்க அந்த ரெண்டு அதிருப்தியாளர் அணியை வைத்து கொண்டு வெறும் 17 சீட்டுகளில் தான் இவர்களால் வெல்ல முடிந்திருக்கிறது. இதில் என்னென்னா, உண்மையிலே பாஜகவுக்கு இலகுவான வெற்றிகள் எப்படி முதலாக கிடைத்ததுன்னா, இந்த மாநிலத்தில் அதாவது காங்கிரஸிலிருந்து சரத்பவார் தேசியவாத காங்கிரஸ் என்று சொல்லி பிரிகிறார். அவ்வாறு அவர் பிரியும் போது கணிசமான காங்கிரஸ் கட்சி அவர் பின் கரைந்து சென்று விட்டது. அதுதான் பாஜக அங்கு வெற்றிகளை பெறுவதற்கு, இப்போ இல்லை, நான் சொல்கிறது கடந்த காலங்களில், அந்த வெற்றியை பெறுவதற்கு எளிய ஒரு வாய்ப்பாக அமைந்தது. அது மட்டுமல்ல, இந்தியா முழுக்க, வட இந்தியா முழுக்க அந்த இந்து சித்தாந்த அடிப்படையில் பாஜக வெற்றிகளை பெற ஆரம்பித்த பொழுது மகாராஷ்டிராவும் அதுக்கு பெருமளவில் துணை புரிந்தது. அந்த இந்து சித்தாந்த அரசியல் என்பது பிஜேபிக்கு வெகுவாக துணை புரிந்து நின்றது. ஆனால் அங்குதான் பிஜேபிக்கும் ஒரு சிக்கல் முளைத்தது. ஏன்னா பால் தாக்கரே ஒரு ஒரு மாநில அடிப்படையிலான ஒரு தலைவராக இருந்து வந்த அவர் மெல்ல மெல்ல பரிணாம உருமாற்றம் பெற்று இந்து தலைவராக மாறினார். அதாவது இனவாத ஒரு அதாவது மகாராஷ்டிரர் கே இந்த மண் அப்படிங்கிற இனவாத அடிப்படையில் தான் அவரது இயக்கம் ஆரம்ப காலம். ஏன்னா தமிழர்களுக்கு எதிராக பல இதுகளெல்லாம் கடந்த அந்த காலங்களில் நிறுத்தினார்கள். ஆனால் அது வளர்ச்சி பெற்று இனவாதம் என்பதற்கு பதிலாக இந்துத்துவவாதம் என்ற நிலைக்கு அவர் வந்தார். அப்போ அவரும் ஏற்கனவே வைத்த ஆதரவுடன் பெரும் ஆதரவை பெருக்கி கொண்டார். அந்த இந்து அடிப்படைவாத விஷயங்களை கையில் எடுத்து பால் தாக்கரே பெருக்கி கொண்டார். அப்போ அங்கே தான் வந்து பிஜேபிக்கு மறைமுகமாக, அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒட்டுமொத்த இந்துத்துவ ஆதரவு வாக்கைத்தான் பால் தாக்கரே பிரிக்கும் பொழுது அதனுடைய பாதிப்பு பாஜகவுக்குத்தான். ஏன்னா அவர் அப்படி இந்துத்துவ அடிப்படைவாதியாக மாறாமல் இருந்திருந்தாருன்னா நிச்சயம் இந்துத்துவ அடிப்படை வாக்குகள் முழுக்க முழுக்க பாஜக மட்டுமே பெற்றிருக்காங்க. ஆனால் அவரும் அந்த ட்ராக்குக்கு வந்து பிரித்தது. ஆனாலும் அவர் பாஜகவுடன் தான் கூட்டணி இருந்தார். அதனால் வந்து வெற்றிகள் பாதிக்கப்படலை. ஆனால் அதே சமயம் அவரது மகன் கடந்த முறை சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் இருந்து வெற்றியை பெற்றுவிட்டு, சிறிய செகண்ட் பார்ட்னராக இருந்து வெற்றியை பெற்றுவிட்டு நான் தான் முதல்வர் என்று பிடிவாதம் பிடித்து வெளியேறினார். வெளியேறி இவரது கொள்கைகளுக்கு, அதாவது பால் தாக்கரேவின் கொள்கைகளுக்கு முற்றிலும் மாறான காங்கிரசுடன் போய் சேர்ந்து அவர்களுடன் சேர்ந்து மந்திரி சபையை அமைத்து முதல்வரானார். அப்போ சந்தர்ப்பம் பார்த்து காத்து கொண்டிருந்த பிஜேபி என்ன செய்து அந்த கட்சியை உடைச்சி சிண்டேயை முதல்வராக்கியது. ஆனாலும் இந்த எம்பி தேர்தலின் முடிவுகள் ஒன்றை காட்டிவிட்டன. என்ன காட்டியிருக்குன்னா, பெரும்பகுதி கட்சி, அதாவது பால் தாக்கரே உருவாக்கிய சிவசேனா கட்சியின் பெரும்பகுதி தொண்டர்கள், அதாவது அடிப்படை வாக்குகள் வந்து அவரது மகனான உத்தவ் தாக்கரேயிடம் நிற்கிறது என்பதை கடந்த லோக்சபா தேர்தல்கள் தெளிவாக காட்டிவிட்டன. ஏன்னா சிண்டேக்கு சும்மா சிறிய அளவு தான் மக்கள் ஆதரவு என்பது தெரிகிறது. அதுபோலவே பாஜக செய்த இன்னொரு விஷயம், தேசியவாத காங்கிரஸிலிருந்து அஜித் பவாரை பிரித்து எடுக்கிறாங்க. ஆனால் அஜித் பவாரும் அந்த அளவு அவர் தனிப்பட்ட அந்த ஒரு தொகுதியில் செல்வாக்காக இருந்தார், அதில் கூட தோற்று போயிட்டார் அந்த எம்பியில். செல்வாக்காக இருந்தாரே ஒழிய அவரால் பரவலான செல்வாக்கை, அதாவது தேசியவாத காங்கிரஸ் என்றால் சரத்பவார் தான், இவர் அவரது பெரியப்பா மகனாக இருந்தாலும் கட்சிக்குள் இருந்தவரை மிகச் செல்வாக்காக இருந்தார் ஒழிய பிரிந்து வந்து நிற்கும் பொழுது கட்சி ஆதரவாளர் அந்த வாக்காளர் வாக்கு நிலைகள் சரத் பவாருக்கே அதிகமாகவும் அஜித் பவாருக்கு குறைவாகவும் தான் வந்துள்ளது. அதனுடைய விளைவுதான் பிஜேபி கூட்டணி இவ்வாறாக குறைந்த சீட்டுகளில் தான் வெற்றி பெற முடிந்திருக்கிறது. இது அப்போ இதில் நம்ம ஒன்று புரிஞ்சிக்கலாம். என்னென்னா, எப்போவுமே வட மாநில இந்திய மாநிலங்களில் பூரா மாநில சட்டமன்ற தேர்தலை விட மத்திய எம்பி தேர்தலுக்கு மோடி என்ற ஒற்றை மனிதருக்காக, இந்த கடந்த 10 வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கேன், மோடி என்ற அந்த பிம்பத்திற்காக 5 முதல் 10% வாக்கை அதிகமாக பெற்று வந்தனர். என்ன இந்த தடவையும் 10% அதுக்காக வாங்காட்டிலும் ஒரு 5% மோடிங்கிறதுக்காக எக்ஸஸாக தான் இதே மகாராஷ்டிராவிலையும் வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் கட்சி அடிப்படை வாக்குகளை பார்க்கும் பொழுது காங்கிரஸ் நலிந்திருந்த காங்கிரஸ் சற்று எழும்பி இருப்பதை நாம் வட இந்தியாவில் பரவலாக பார்க்க முடியுது. பெரிய எழுச்சியை அது பெற்றுவிடலை, ஆனால் சற்று ஒரு எழுச்சி சிறிய அளவில் காங்கிரஸ் மறுமலர்ச்சி பெற்றிருக்கிறது. அதனுடன் அந்த உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா செல்வாக்கு, சரத்பவாரின் அந்த தொடர்ந்த செல்வாக்கு, இவையெல்லாம் சேர்ந்து தான் அவர்களுக்கு 30 சீட்டுகளுக்கு அவர்களால் வெற்றி பெற்ற எம்பி தேர்தலில் முடிந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா 288 சட்டசபை தொகுதிகள் இந்த மகாராஷ்டிராவில் உள்ளன. இதில் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் பல ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நிச்சயம் பாஜக கடுமையாக முயற்சி எடுத்து மோதும், அதனால் இழுபறி மந்திரி சபை இழுபறி நிலை கூட இரண்டு அணிகளுக்கிடையே வரலாம், அதன் விளைவாக அந்த இங்கிட்டு அங்கிட்டு அந்த இழுப்பாங்க இல்லையா, அப்படி ஒரு இழுபறி மந்திரி சபைக்கான வாய்ப்பு வரலாம் என்று பல அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் வந்து இல்லை, சிவசேனா காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி நிச்சயம் ஒரு 170 சீட்டுகள் வரை, 150லேருந்து 170 சீட்டு வரை பெற்று விடுவார்கள் என்பதாக சில கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. இதில் எனது உளவியல் பொதுவாக வந்து சில விஷயங்கள் நுட்பங்களை வைத்து தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா வட இந்திய அரசியலில் நம்ம போய் நேரம் பார்க்குறதில்ல. ஓரளவு நம்ம கணிப்புகள்லாம் சரியாக தான் இருந்திருக்கு. ஆனால் கடந்த எம்பி எலெக்ஷனில் அந்த கணிப்பு வட இந்தியாவில் நம்ம கணித்தது தவறாக போய்விட்டது என்பதை நாம் ஒத்துக்கொள்ள தான் வேணும். இப்போ என் மனதிற்கு படுவது என்னவென்றால், நிச்சயம் காங்கிரஸ், சிவசேனா என்ற தேசியவாத சரத்பவார் அவர்களது கூட்டணி தான் 100% ஆட்சியை பிடிக்கும். அது எத்தனை சீட்டுகளை பெறும்னா 170லிருந்து யாரும் எதிர்பாராத அளவு 200 சீட்டுகள் வரை செல்லும் வாய்ப்பு உள்ளது என்பதுதான் எனது ஒரு கணிப்பாக உள்ளது. நிச்சயம் 100% ஆட்சி அவங்க தான். 170 குறைஞ்சபட்சம். மற்றவங்க அதிகபட்சமாக 170 மார்க்கிங் சொல்கிறாங்க. அவங்க அந்த எம்பி எலெக்ஷன் ரிசல்ட்டை வச்சு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கென்று உள்ள ஒரு உளவியல், எம்பிக்கென்று மோடிக்காக விழுந்த வாக்குகள் சட்டமன்றத்திற்கு தற்பொழுது குறைந்து போகும். அப்போ அந்த வெற்றிகளில் கணிசமாக கரைந்து போகும். அப்போ 200 வரைக்கும் கூட போகிற வாய்ப்பு வரலாம். ஆனால் 170 நிச்சயம் கிராஸ் பண்ணிடுவாங்க. ஆக வலுவான ஒரு மந்திரி சபையை அந்த கட்சி ஆரம்பிக்கும். இதில் ஒரு பாடம் என்னவென்றால், பாஜக கட்சிகளை பிரித்ததல்லவா, சிவசேனாவையும் தேசியவாத காங்கிரஸையும் பிரித்ததல்லவா, அந்த ஆட்டம் மகாராஷ்டிரா மக்களின் மனதில் எடுபடவில்லை என்ற ஒரு உண்மையும் இருக்கிறது. அதே சமயம் இந்துத்துவ அடிப்படை சித்தாந்தத்தை பிரித்து கொண்டு நேர் எதிர் சித்தாந்தத்தில் சேர்ந்தாலும் அந்த மயக்கத்தில் பால் தாக்கரே உருவாக்கிய அந்த தொண்டர்கள் அவர்கள் இந்துத்துவவாதிகள் தான் என்றும், ஆனாலும் உத்தவ் தாக்கரேவுக்கு கட்டுப்பட்டு இந்த ஆதரவாளருக்கு எதிர்ப்பான நிலைகளை எடுக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்கிறார்கள் என்பதும் ஒரு வினோதமான வாக்கு நிலைதான். ஆக இன்றைய மகாராஷ்டிரா நிலை அதுதான். சரி நேயர்களே, பார்க்கலாம்.